உலகத்திலேயே 2 லட்சம் பேர் ஒன்று கூடி ஒரு திருமணம் நடந்ததென்றால் அது அம்மையார் jayalalithaவின் வளர்ப்பு மகனான VN சுதாகரின் திருமணம் தான். அந்த திருமணம் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம் பிடித்தது. காரணம், அதற்கு முன்பு இந்த உலகம் அப்படி ஒரு திருமணத்தை பார்க்கவில்லை. அம்மையார் jayalalitha தனது நெருங்கிய தோழியான சசிகலா அவர்களின் அக்கா மகனான VN சுதாகரனை தத்தெடுத்த சமயம் அது. தனது வளர்ப்பு மகன் VN சுதாகருக்கும் சிவாஜி கணேசனின் பேத்தி சத்தியலட்சுமிக்கும் திருமணம் நடத்தி வைத்தார் jayalalitha. AR Rahman இசை கச்சேரியில் 70,000 அடி சதுர பரப்பளவில் அரங்கம் அமைத்து 25,000 பேர் ஒரே நேரத்தில் உணவு உட்கொள்ளும் வகையில் 1995ஆம் ஆண்டே 100 கோடி ரூபாய் பொருட்செலவில் அந்த திருமணம் நடைபெற்றது. அந்த திருமணத்தில் ஆடம்பர நகைகளும் கோடிக்கணக்கான பணமும் கைமாறியது. அவ்வளவு ஆடம்பரமாக நடந்த திருமணம் தான் அடுத்த ஆண்டு jayalalitha அவர்கள் ஆட்சியை இழப்பதற்கும் சொத்து குவிப்பு வழக்கில் சிறை செல்வதற்கும் ஒரு காரணமாக அமைந்தது. என் வாழ்நாளில் நான் செய்த மிகப்பெரிய தவறு என்றால் அந்த திருமணத்தை நடத்தி வைத்ததுதான் என்று அம்மையார் jayalalithaவே ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார்.